ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த CSI சபை தேர்தல் சம்பந்தமான முதல் பதிவு செய்தியை கேட்காதவர்கள் அதை கேட்டுவிட்டு இதை கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதல் பதிவு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த பதிவிலே தேர்தலிலே அல்லது இந்த உறுப்பினராய் வர விரும்புகிறவர்கள் என்ன நோக்கத்துக்காக வருகிறோம் என்பதை சோதித்து பார்த்துவிட்டு வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் தகுதியாக இருக்கிறேனா என்பதை சோதித்து பார்த்த பிறகுதான் இதற்கு வர வேண்டும் என்று கடந்த பதிவிலே பார்த்தோம். இப்பொழுது மூன்றாவதாக, ஒருவேளை நோக்கமும் சரியாக இருக்கிறது, நான் அதற்கு தகுதியாய் கூட இருக்கிறேன் என்று நீங்கள் அறிந்தால் கூட இந்த பொறுப்பில் வருவதற்கு கர்த்தரின் வழியிலே தான் வர வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாடு இருக்க வேண்டும். மனுஷீக வழியிலே வருவது தகுதி இருந்தாலும் சரியானது அல்ல. கர்த்தர் நியமித்த வழியிலே வருவதுதான் ஆசீர்வாதமானது, கர்த்தருக்கு பிரியமானது. நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். இஸ்ரவேலுக்கு முதல் ராஜா சவுல். இந்த சவுல் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடினாலே சவுலை ஆண்டவர் தள்ளிவிட்டு அடுத்த ராஜாவாக தாவீதை அவர் தெரிந்து கொள்கிறார். சாமுவேலை வைத்து அபிஷேகமும் பண்ணிவிடுகிறார். ஆனால் சவுல் அவன் மீது பொறாமை கொண்டு இந்த தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தாவீதின் கையிலே இந்த சவுல் வந்து மாட்டிக்கொள்கிறதை பார்க்க முடிகிறது. அந்த நேரத்தில் இந்த தாவீதோடு இருந்த ஒரு மனிதன் சொல்வதை பாருங்கள். 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அப்போது தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நான் உன் சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன், உன் பார்வைக்கு நலமானபடி அவனுக்கு செய்வாயாக என்று கர்த்தர் உன்னுடனே சொன்ன நாள் இதுதானே என்றார்கள். அதாவது உன்னை ராஜாவாக்குவேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு, இன்றைக்கு அதே சத்ரு உன் கையில மாட்டியிருக்கிறான், அதனால இவனை கொன்றுவிட்டு நீ ராஜாவாகும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் தாவீது அதை செய்யவில்லை. அவரை நான் கொல்ல மாட்டேன் என்கிறான். அடுத்து ஒரு முறை கூட இதே போல சம்பவம் நடக்கிறது. 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரத்துல திரும்பியும் சவுல் தாவீதின் கையிலே சிக்கிக் கொள்கிறான். அப்போது அவனுடைய ஊழியக்காரன் சொல்லுகிறான் பாருங்கள், 1 சாமுவேல் 26:8. அப்பொழுது அபிசாய் தாவீதை பார்த்து, இன்று தேவன் உம்முடைய சத்துருவை உம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார், இப்போதும் நான் அவனை ஈட்டியினால் 2 குத்தாக குத்தாமல் ஒரே குத்தாக நிலத்தில் உருவ குத்தட்டுமா என்றான். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, உம்மை ராஜாவாண்டார் அபிஷேகம் பண்ணிட்டார், உம்மை கொல்ல அவன் வகை தேடுகிறான், இப்பொழுது கர்த்தரே உம்முடைய கையில் ஒப்பு கொடுத்து விட்டார், எனவே நீர் அவனை கொன்றுவிட்டு ராஜாவாகி விடலாம், இதுதான் கர்த்தருக்கு சரியானது என்று கூட சொல்கிறார்கள். அப்பொழுது தாவீது என்ன சொல்கிறான் பாருங்கள், 10ஆம் வசனத்தில், பின்னும் தாவீது, கர்த்தர் அவரை அடித்து அல்லது அவருடைய காலம் வந்து அவர் மரித்து அல்லது அவர் யுத்தத்திற்கு போய் மாண்டால் ஒழிய நான் என் கையை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தவனின் மேல் போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர். கர்த்தர் கொடுத்த வாக்கு உண்மைதான்ப்பா, நான் தான் ராஜா வரணும், என்னை அபிஷேகம் பண்ணிட்டாரு. ஆனா சவுல் இருக்கிற வரைக்கும் முடியாது. அதே சவுல் என்னை கொல்ல வகை தேடுகிறான், எல்லாம் உண்மைதான். ஆனால் இப்பொழுது நான் என் கையிலே அவன் மாட்டினாலும் நான் அவனை கொன்று விட்டு அந்த வழியிலே ராஜாவாக நான் விரும்பவில்லை. கர்த்தரே அதை செய்யட்டும், கர்த்தர் வழியில தான் நான் ராஜாவாக வரணும். அவர் தானே எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு, அவரே கொல்லட்டும், அவன் யுத்தத்துக்கு போயோ எப்படியோ மடிந்த பிறகு வருகிறேன். அப்போ என்னுடைய சொந்த முயற்சியை பயன்படுத்தி நான் ராஜாவாய் வருவதல்ல, என்னுடைய வழியிலே வருவதல்ல, கர்த்தர் வழியிலே வருகிறேன் என்பதிலே ஒரு ராஜ பதவிக்கு கூட உறுதியா இருக்கிறான். அந்த அடிப்படையில இங்க பார்க்கும்போது உங்களுக்கு தகுதி இருக்கிறது. எப்படி தாவீதை கர்த்தர் ராஜாவாய் அபிஷேகம்னு வாக்கு கொடுத்த மாதிரி நீங்கள் மூப்பராய் வருவதற்கு, அந்த பொறுப்பில் வருவதற்கு உங்களுடைய நோக்கம் சரியா இருக்கிறது, தகுதி இருந்தாலும் கர்த்தர் அனுமதித்த வழியிலே தான் அந்த பதவிக்கு வர வேண்டும் என்பதை வேதம் சுட்டி காட்டுகிறது. அப்ப கர்த்தர் வழியெடுத்த வழி எது? எலெக்ஷன்ல நின்று போட்டி போட்டு வருவது கர்த்தருடைய வழியா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. இந்த முறை கர்த்தரால் வந்ததும் அல்ல. நான் மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஒரு வசனத்தை காட்டுகிறேன் பாருங்க. 19ஆம் அதிகாரத்துல இயேசுவினிடத்துல வந்து அவர்கள் கேட்கிறார்கள், மோசே தான் ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறார். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசிக்கிறேன் பாருங்கள். அதற்கு அவர்கள், அப்படியானால் தள்ளுதற் சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இயேசு சொல்லுகிறார், மோசே கட்டளையிட்டது உண்மைதான், ஆனா அந்த கட்டளையை மோசேயுடைய இருதய கடினத்தினால கொடுத்தான், ஆனா தேவன் அதை விரும்பவில்லை, ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை என்று ஆண்டவர் அங்கே சொல்கிறார். அதுபோலதான் இந்த தேர்தல் முறை. நான் அந்த பணியில இருக்கும்போது ஒரு சில குருமாரிடமும் அல்லது இந்த மெம்பராய் போட்டியிட வருகிற மூப்பொருளிடத்திலும் கூட இதை குறித்து பேசினேன். இப்படி போட்டியிடுகிற வழி கர்த்தருடைய வழி கிடையாது, இது மனுஷனுடைய வழி. ஆகவே இந்த முறை மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு நான் சொல்லும்போது அவர்கள் சொன்னாங்க, இது வெள்ளைக்காரன் கொண்டு வந்த ஒரு கான்ஸ்டியூஷன், இதுல தப்பு கிடையாது, இதுதான் சரி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் இந்த வசனத்தை தான் சுட்டி காட்டினேன். மோசே எழுதி கொடுத்த கட்டளையா இருந்தா கூட இயேசு கிறிஸ்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இந்த போட்டியிடுதல் என்பது கர்த்தருடைய வழிக்கு முற்றிலும் முரண்பட்டது, இதை வேதம் அனுமதிக்கவில்லை. அப்ப யாரோ ஒரு காலகட்டத்தில் எப்படியோ அது உள்ளே வந்திருக்கிறது. ஒருவேளை அந்த காலத்துல அது பெருசா இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா இன்னைக்கு அது பெரிய பயங்கரமான தீமைகளை உருவாக்குறது திருச்சபைக்குள்ளே. எனவே அது சரியானது அல்ல, கர்த்தருடைய வழி அல்ல என்பதை சுட்டிக்காட்டினாலும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஏனென்றால் இங்கே குரூப்பாக நிற்கிறார்கள். பிரிவினை, திருச்சபை என்பது பிரிவினைக்கு இடம் இல்லாத ஒன்று. 1 கொரிந்தியர் நீங்க 1ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அன்னைய கொரிந்து சபையில இதே போல ஒரு பிரிவினை வருகிறது பாருங்கள். சிலர் நான் பவுலை சேர்ந்தவன், சிலர் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், சிலர் நான் கேபாவை சேர்ந்தவன். இப்படிப்பட்ட ஒரு பிரிவினை அங்கே வரும்போது பவுல் அதை ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறார் பாருங்கள். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் நான் கேபாவை சேர்ந்தவனும் நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் சொல்கிறபடியால் நான் இப்படி சொல்கிறேன். கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான்? பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம் பெற்றீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிவினை வரவே கூடாது என்று கண்டுபிடிக்கிறார். 10ஆம் வசனத்தை பாருங்க. சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனது ஏக யோசனை உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். அப்போ இந்த தேர்தலில் ஒரு பெரிய பிரிவினை வருது. அது வேதத்துக்கு விரோதமானது. எப்படி ஆண்டவர் அதை அங்கீகரிப்பார்? நான் அந்த குரூப்பை சேர்ந்தவன், இந்த குரூப்பை சேர்ந்தவன். ஆகவே எந்த விதத்திலையும் தேர்தல் முறை என்பது, ஓட்டு போடுதல் என்பது தேவனுடைய வழி அல்ல. அப்ப நீங்க என்ன செய்யணும்? இந்த முறைப்படி ஓட்டு போட்டு போட்டி போட்டு நான் சரியா இருந்தாலும் வருகிறேன் என்று சொன்னால் அது தேவனுடைய வழியில் வந்ததல்ல. அப்ப தேவனுடைய வழி என்ன? அப்படி போட்டி வருதா, நீங்க விட்டு கொடுத்துட்டு போறதுதான் தேவனுடைய வழி. நாம் அதை விட்டு கொடுத்து போகும்போது அங்கே ஆசீர்வாதம் வருகிறது. இப்ப பாருங்க, இந்த ஓட்டு போடுதல், இந்த பிரிவினையில என்னெல்லாம் பிரச்சனை வருது பாருங்க. அங்க வந்து முதல்ல பகை வருது. நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க, இந்த தேர்தலில் பகை வருது, சண்டை வருது, கோபம் வருது, வீம்பு வருது, விரோதம் வருது, பொறாமை வருது, வைராக்கியம் வருது, நிறைய பணச்செலவு வருது, வீணான அலைச்சல் வருது, ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை வருகிறது, நிறைய அழிவு கூட வருகிறது. இதுதான் இந்த தேர்தலினுடைய ரிசல்ட், பலன்கள். இப்படிப்பட்ட ஒன்றை தேவன் எப்படி வழியாக வைக்க முடியும்? ஆகவே நாம் விட்டு கொடுப்பதுதான் சிறந்தது. அதனால நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படின்னா போட்டி வருதா, கர்த்தர் வழிபடி எல்லாரும் ஏக மனதா என்னை நியமிச்சா நான் அந்த பொறுப்புக்கு வாரேன், நானே நிப்பேன்னு போட்டி போட்டு வருவது தேவனுடைய வழி அல்ல என்று சொல்லி விலகி கொள்வதே நேர். அப்படி விட்டு கொடுக்கும்போது பாருங்க, ஒரு அன்பு கிடைக்கிறது, ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது, ஒரு சமாதானம் கிடைக்கிறது, அமைதி, ஒற்றுமை, வீண் செலவு, வீண் அலைச்சல், மன உளைச்சல் எல்லாமே தவிர்க்கப்பட்டு கர்த்தருடைய வழி அங்கே நிலையாக்கப்படுகிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விட்டு கொடுத்தல் இருந்ததுன்னா அங்கே எலெக்ஷன் தானாகவே வராமல் போயிடும். ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். 2004ஆம் வருடத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கூட்டணி கட்சி வெற்றி பெற்று திருமதி சோனியா காந்தி அம்மையார் பிரதமராய் வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் தகுதிகளும் இருந்துச்சு. எல்லா கட்சிகளுமே ஒரு மனதா அவங்க கூட்டணி கட்சிகள் ஒரு பிரதமராக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் அப்போ இருந்த அந்த எதிர்கட்சி தோற்று போன பாரதியான கட்சியில சிலர் பிரதமராய் சோனியா காந்தி அம்மையார் வரக்கூடாது, அவர்கள் வெளிநாட்டுக்காரர்கள் சொல்லி பயங்கரமாக போராடினாங்க. நாங்கள் அப்படி அவங்க வந்தாங்கன்னா பெரிய பெரிய போராட்டங்களை வைப்போம். கோர்ட்டில் கூட கேஸ் போட்டு பார்த்தாங்க, கோர்ட்டில் கூட தள்ளுபடி ஆயிட்டு. ஆனாலும் அவர்கள் நாங்கள் இதை எதிர்க்கிறோம், போராடுவோம் என்று சொன்னார்கள். அப்போ அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, தான் பிரதமர் பதவியை விட்டு கொடுத்து விட்டு என் நிமித்தம் நாட்டில் ஒரு அமைதி குறைவோ சீர்குலைவோ பிரச்சனைகளோ வந்துவிடக்கூடாது என்று சொல்லி மன்மோகன் சிங்கை பிரதமராக்கினாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பிரதமர் பதவியை கூட நாட்டின் நலன் கருதி அந்த அம்மா விட்டு கொடுத்தாங்கன்னா, இது திருச்சபை, இது ஆண்டவருடைய சரீரம். இங்கே ஒரு சின்ன பதவி, இதை விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா இது அழிந்து போகிற ஒன்று. நாம் நிலையான வாழ்வுக்கு அழைக்கப்பட்டவர்கள். அந்த ஒரு பிரதமர் பதவியை அவங்க விட்டு கொடுத்தாங்கன்னா, இன்னைக்கு நம்ம இதை விட்டு கொடுக்கலன்னா நிச்சயமாக ஆண்டவர் நம்மிடத்துல கணக்கு கேட்பார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் இயேசு இப்படி ஒரு காரியத்தை சொல்கிறார் பாருங்கள். 12ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்துல, யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். இதோ யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளிலே நினிவே பட்டணத்தார் இந்த சந்ததியாரோடு நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவார்கள். நினிவே பட்டணத்தார் கூட யோனா பிரசங்கத்தை கேட்டு மனம் திரும்பணும். ஆனால் இயேசு செஞ்ச பிரசங்கத்தை கேட்டு நிறைய பேர் மனம் திரும்பல. அப்ப அந்த நினிவே பட்டணத்தார் எழும்பி இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவார் என்று இயேசு சொல்கிறார். அதே போல நியாயத்தீர்ப்பு நாளில் இந்த அம்மா கூட வந்து நான் ஒரு பிரதமர் பதவியை நாட்டு நலனுக்கு விட்டு கொடுத்தேன், இவங்க ஒரு திருச்சபையின் நலனுக்காக இந்த சின்ன பதவியை விட்டு கொடுக்கலையேன்னு ஒரு வேளை குற்றம் சுமத்த கூடும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அதுபோல வேதத்தில் கூட ஒரு சம்பவம் உண்டு. ஆபிரகாம் தான் லோத்தை தன்னோடு அழைத்து கொண்டு வந்தான். செல்வம் பெருகிய போது ஆபிரகாமினுடைய மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வருகிறது. அப்பொழுது ஆபிரகாம் லோத்தை கூப்பிட்டு, நான் தான் உன்னை கூப்பிட்டு வந்தேன், உன் மேய்ப்பர்கள் என் மேய்ப்பரோடு சண்டையிடுவது சரியல்ல, அவர்களை அடக்கிவை என்று சொல்லவில்லை. ஆபிரகாம் என்ன சொல்கிறான் பாருங்கள், நாம் சகோதரர்கள், நமக்குள்ளே அந்த வாக்குவாதம் வேண்டாம். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனால் வலதுபுறம் போகிறேன் என்று சொல்லி பெரியவனாயிருந்தும் விட்டு கொடுக்கிற ஒரு நிலைமையை நாம் அங்கே பார்க்கிறோம். எனவே எந்த நிலையிலையும் தேர்தலிலே ஈடுபட்டு போட்டி போட்டு ஓட்டு வாங்கி ஒரு மெம்பராகவோ ஒரு மூப்பராகவோ வருவது வேதத்தின் வழி அல்ல, ஆண்டவருடைய வழி அல்ல. அப்ப ஏக மனதாய் தேர்ந்தெடுப்பதுதான் ஆண்டவருடைய வழி. அந்த வழியில நீங்க வர முடிஞ்சா வரணும், இல்லைன்னா வராமல் இருப்பது நல்லது. இப்ப அடுத்த ஒரு கேள்வி கேட்பாங்க, ஐயா சரி, ஏன்னா இந்த விட்டு கொடுத்தல் என்பது எல்லாருக்கும் வராது.
கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு எழுதியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒருவன் என்னை பின்பற்றி வர வேண்டுமானால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இந்த ரெண்டு வார்த்தைக்கு உட்பட்டவர்கள் தான் இதை செய்ய முடியும், ஆவிக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு திருச்சபையில மாம்சத்துக்குரியவர்கள் மிகுந்து விட்டார்கள். அவர்களால் இந்த நிலைக்குள்ள வர முடியாது. ஆவிக்குரியவர்கள் தான் இதை செய்ய முடியும். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நாங்க விட்டு கொடுத்துட்டு போயிடுறோம், திரும்ப சில இடங்களில போட்டி வரதானே செய்யுது, அப்ப என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே எழும்புகிறது. அன்பானவர்களே, அப்படி இந்த போட்டி வருகிற இடங்களிலே அடுத்த ரெண்டாவது முறை என்ன இருக்கிறது என்று சொன்னால், சீட்டு போட்டு எடுத்து விடுவது நல்லது. ஒருவேளை இந்த சீட்டு போடுதல் என்பது வேதத்தில் இருக்கிறது, இருந்தாலும் இது முதன்மையான முறை என்று சொல்ல முடியாது. ஆவிக்குரிய ரீதியில பார்த்தால் விட்டு கொடுத்து ஏகமனதாக இருப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. ஆனா மாம்சத்துக்குள்ள இருக்கிறபடினால ரெண்டாவது ஒருவேளை அந்த சீட்டை போட்டு எடுத்துட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும், ஒரே நாள்ல முடிஞ்சிடும். இந்த மாதிரி போட்டி பொறாமை வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் வசனமே சொல்லுகிறது, நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்க இருக்கும். அதாவது அப்படி சீட்டு போடும்போது இப்படி பிரச்சனைகள்ல ஒரு தீர்வு கிடைத்து விடும். அதே 16ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் போது சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல யூதாஸ் மரித்து போன பிறகு அந்த இடத்துக்கு 12வது ஒரு சீடரை தேர்ந்தெடுப்பதற்கு இந்த முறையை சீஷர்கள் கையாளுகிறதை பார்க்க முடியும். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல அவர்கள் ஜெபித்து சீட்டு போடுகிறார்கள் பாருங்கள். தேவரீர் தனக்குரிய இடத்தை யூதாஸ் இழந்து போய்விட்டான். 25ஆம் வசனம் பாருங்க. இவ்விரண்டு பேரில் தேவரீர் தெரிந்து கொண்டவனை எங்களுக்கு காண்பித்தருளும் என்று ஜெபம் பண்ணி பின்பு அவர்களை குறித்து சீட்டு போட்டார்கள். சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது. ஆனாலும் மத்தியா ஒரு அப்போஸ்தலனா இருக்கல, 12வது இடத்துக்கு பவுல் தான் வந்தார். ஆனாலும் இந்த முறை என்பது அடுத்து இந்த ஓட்டை விட சிறந்த ஒரு முறை. இதுல எந்த பிரச்சனையும் வருவதில்லை. ஒரு சிலர் கேட்குறாங்க, அப்படி சீட்டு போட்டா நல்லவன் இல்லாத வந்துட்டா என்ன செய்யன்னு சொல்லி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் என்ன நோக்கத்துல வர்றேன், என்ன தகுதியில் இருக்கங்கிறத பார்த்தா வரணும். அதையும் மிஞ்சி ஒருவன் வந்து நம்ம ஜெபித்து தான் போடுறோம், ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்து. அதுல ஒருவேளை அப்படிப்பட்டவன் வந்தால் கர்த்தர் அவனை பார்த்து கொள்வார். ஒருவேளை அவன் திருந்துவான், அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல நிலை நிற்க முடியாது. அப்படின்னா கூட இந்த பெரிய பிரச்சனை வராது. அது இல்லாமல் இந்த ஓட்டு போடுதல் முறை, தேர்தல் முறை இருக்கும் வரைக்கும் என்ன செய்தாலும் தேவனுடைய வழியை விட்டு நாம் மீறி நடக்கிறோம். தேவன் அதில் பிரியப்பட மாட்டார். இன்னைக்கு ஒரு சிலர் சில விஷயங்களை சொல்றாங்க, ஐயா இந்த ரெண்டு அணியும் இன்னைக்கு ரொம்ப தப்பா போச்சு, ஒரு மூணாவது நல்ல அணி உருவாகணும் அப்படின்னு ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி. மூணாவது நல்ல அணி உருவாகி இந்த தேர்தல் மூலம் இருந்தாலும் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாத.
இந்த ஓட்டு போடுறதுனால தேர்தல்னால வருகிற எவ்வளவு சீர்கேடுகள் இருக்கிறது பாருங்க, அதை தீர்க்கவே முடியாது. ஏன்னா மூணாவது அணி வந்தாலும் அந்த ரெண்டு அணியில உள்ளவங்க தான் இங்கே வந்து சேர போறாங்க. அங்கே ஏதாவது ஒரு அதிருப்தியில் இருப்பாங்க, இப்போ அவங்க வந்து சேருவாங்க. ரெண்டாவது, எல்லாருமே ஒரே நிலையில கர்த்தருக்கு பிரியமா இருப்பாங்களா ஒரு அணிலன்னா நிச்சயமா இருக்க முடியாது. ரெண்டாவது, இந்த ஓட்டு போடுறதுல இருக்கல என்ன பிரச்சனை வருது பாருங்க. அதுக்கு ஒரு சங்கம் வச்சிருக்காங்க. அந்த சங்கத்தை கஷ்டப்பட்டவங்களுக்கு பின்னால எலெக்ஷன்ல நிக்கிறவங்க முதல்லயே கட்டிடுறாங்க, 4 வருஷம் அல்லது 3 வருஷத்துக்கு. திரும்ப அவங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். அப்போ முன்னாலேயே லஞ்சம் கொடுத்து அந்த ஓட்டை வாங்கின மாதிரி நிலைக்காயிருது. ஓட்டு போடும்போது பணம் பரிமாற்றம் நடக்கிறது. இந்த காரியங்களில் எவ்வளவு சீர்கேடுகள் இருக்கிறது. நான் ஒரு சபையில் இருக்கும்போது அங்கே ஒரு அருமையான சகோதரர் உண்டு. அந்த சகோதரர் ஆலய காரியங்களாக இருக்கட்டும், பள்ளிக்கூட வேலையாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் வெளியில் போகும்போது இவங்களை போல தேர்தலில் ஈடுபடுகிறது, மற்ற விஷயங்களெல்லாம் இருக்கும். அப்போ நான் அடிக்கடி அவர்கிட்ட, பிரதர் நீங்கள் உண்மையிலே மனம் திரும்பி இந்த பக்கத்துக்கு முழுமையாக வந்தால் நல்லாயிருக்கும், இங்கே இப்படி இருக்கீங்க அங்கே போய் அப்படி செய்யுங்களேன்னு அடிக்கடி சொல்வது உண்டு. இப்படி ஒரு தேர்தல் வரும்போது அவர் ஒரு குரூப்பில் சேர்ந்து தேர்தல் பணியாற்றினார். அது முடிந்து வந்த பிறகு என்னை பார்த்தவர் ஒரு வார்த்தை சொன்னார். சார், என்ன மனம் திரும்புங்க மனம் திரும்புங்கன்னு சொல்றீங்க, நான் இந்த தேர்தல் வேலைக்குள்ள போன பிறகுதான் அதை பார்க்கும்போது நான் எவ்வளவோ நல்லவன் அப்படின்னு சொன்னார். என்னன்னு கேட்டபோது, குற்றாலத்தில் ரூம் எடுத்து ஒரு குரூப் ஓட்டு போடுவதற்கு அநேகரை வைத்திருந்தார்கள். அங்கே மதுபானம் பரிமாறப்படுகிறது, பணம் பரிமாறப்படுகிறது, தாராளமாய் பொய் சொல்கிறார்கள். இதிலே குருமார்களும் உண்டு, லே மக்களும் உண்டு. இன்றைக்கும் நல்ல குருமார்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஆனால் அவர் சொன்னார், இப்படி இருக்கிறாங்க, அவர்களோடு நான் தங்கும்போது தான் இதை பார்த்தேன். இனிமே நீங்க பிரசங்கம் பண்ணும்போது யூதாசை துரோகின்னு மட்டும் சொல்லாதீங்க. யூதாஸ் கூட பணம் வாங்கிட்டு மனஸ்தாபப்பட்டு அந்த பணத்தை எரிஞ்சிட்டு செத்து போயிட்டான். ஆனா இவங்க துணிகரமா ரெண்டு பக்கமும் பணம் வாங்கினவங்களும் இருக்காங்க, வாங்கிக்கிட்டு திரும்ப துணிகரமா வந்து ஆலயத்துல பிரசங்கம் பண்ணுகிறார்கள். சார், இவங்கெல்லாம் பரலோகத்துக்கு போனா நான் நிச்சயமா போயிருவேன்னு சொல்லி என்னை பார்த்தவர் சொன்னார். அன்பானவர்களே, அப்ப இந்த தேர்தல் என்பது எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செய்ய தூண்டுகிறது. ரெண்டாவது, தேர்தல் மூலம் ஒருத்தர் தேர்ந்தெடுத்து வந்துட்டா அவங்க ஓட்டு போட்டவங்க தவறான ஒரு காரியத்தை செய்ய சொன்னாலும் செய்ய வேண்டிய நிர்பந்த நிலை ஏற்படுகிறது. எந்த வழியிலே பார்த்தாலும் இந்த போர், தேர்தல், போட்டியிடுதல் என்பது வேதத்துக்கு விரோதமானது, தேவன் அனுமதிக்கவில்லை. அப்படின்னா இப்ப என்ன செய்வது? எலெக்ஷன்ல நிற்கிறவங்களுடைய நிலையை சொல்லிட்டேன். நிற்காத மற்ற தேவனுடைய பிள்ளைகளுடைய நிலை என்ன? நாம் ஆண்டவருடைய வழிக்காக நிற்க வேண்டும். யாத்திராகமம் 32 அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்யும் போது மோசே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். கர்த்தர் பக்கமாய் நிற்கிறவர்கள் யார்? ஏன்னா அவங்கெல்லாம் கன்றுக்குட்டியை வணங்கி போயிட்டாங்க. அப்ப மோசே ஒரு காரியத்தை சொல்கிறார். யாத்திராகமம் 32 அதிகாரம் 26 வசனத்துல பாருங்க, பாளையத்தின் வாசல் நின்று கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறவள் யார், அவர்கள் என்னிடத்தில் சேர கடவுள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். இப்ப கர்த்தர் பட்சத்துல கர்த்தர் வழியில நிற்கிறவங்க யார் என்ற ஒரு கேள்வி வரும்போது உண்மையான ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த காரியத்தை தான் எல்லா இடங்களிலும் நீங்கள் தெரிவித்து இதற்கு சாட்சியாக நிற்க வேண்டும். கர்த்தர் பக்கத்தில் நிற்கிங்கன்னா ஓட்டு வேண்டாம், இந்த ஓட்டு முறை வேண்டாம், ஒன்று சீட்டு போட்டு எடுப்போம் அல்லது விட்டு கொடுப்போம். ஓட்டு முறையை அனுமதித்து விட்டு அதற்காக ஜெபிப்போம் என்று சொல்வது வேதத்தின்படியானதல்ல. இன்னைக்கு இன்னொரு குரூப்பு சொல்றாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் வெற்றியை தந்துருவாரு, ஜெபம் காணாது, ஜெபத்தை கூட்டணும்னு சொல்லி. நாம் வேதத்தினுடைய எல்லா பகுதியும் பார்க்க வேண்டும். ஜெபம் அநேக காரியங்களை கொண்டு வரும், வெற்றியை கொண்டு வரும் என்றாலும் வேதத்தினுடைய இன்னொரு பகுதி ஜெபிக்கிற விதம் எப்படி இருக்கிறது, எதற்காக ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிற மக்கள் எப்படி இருக்கிறோம், இந்த ரெண்டையும் பார்த்து தான் ஆண்டவர் கிரியை செய்வார். ஏசாயா 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார் பாருங்கள், நீங்கள் மிகுதியாக ஜெபம் பண்ணினாலும் கேளேன், உங்கள் கைகள் ரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. அப்ப இங்க ஜெபத்தை கேட்க மாட்டேன் என்றே சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அங்கே அவர் என்ன சொல்கிறார்? கர்த்தரை நோக்கி, நீ இந்த ஜனத்துக்கு நன்மை உண்டாக விண்ணப்பம் பண்ண வேண்டாம், அவர்கள் உபவாசித்தாலும் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பதில்லை, அவர்கள் தகன பலிகளையும் காணிக்கைகளையும் செலுத்தினாலும் நான் அவர்கள் மேல் பிரியமாயிருப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தண்டனையை சொல்லுகிறார். அதே எரேமியா 15:1 பாருங்க, கர்த்தரை நோக்கி மோசேயும் சாமுவேலும் என் முகத்துக்கு முன்பாக நின்றாலும் என் மனம் இந்த ஜனங்கள் பட்சமாய் சேராது. இப்படியெல்லாம் வேதத்துல வசனம் இருக்குது. ஒரு பகுதியை மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன் இப்படி சொல்றாருன்னா, ஜெபிக்கிற மக்கள் கர்த்தருடைய வழி பக்கமா நின்று ஜெபிக்கணும், கர்த்தர் சித்தத்தை செய்து ஜெபிக்கணும். நான் ஒரு சபையில் இருக்கும்போது ஒரு காரியத்தை கண்டேன். ரெண்டு குரூப்லையும் ரெண்டு ஊழியக்காரர்கள் நிற்காங்க. இவரும் ஊழியம் செய்கிறவர், அவரும் ஊழியச்சார். அவர் அந்த குரூப்பில் நிற்கிறாரு மெம்பரா, இவர் இந்த குரூப்பில் நிற்கிறாரு. அதே போல் அந்த சபையில தாய்மார் கூட்டம் வச்சிருக்காங்க, வீட்டு ஜெப கூட்டம், அந்த ஜெப கூட்டம் எல்லாம் வச்சு ஜெபிக்கிற குழுக்கள். அவங்களும் ரெண்டா பிரிஞ்சு அந்த குரூப்பில் பாதி பேர், இந்த பாதி குரூப்பில் பாதி பேர் நிற்காங்க. நாங்கள் ரெண்டு பேர்ட்டையுமே கேட்டேன் வரும்போது, நீங்கள் என்ன ஜெபிப்பீர்கள்? நீ இந்த ஊழியக்காரரும் இந்த ஜெப வீராங்கனைகளும் என்ன ஜெபிப்பாங்க? ஆண்டவரே எங்கள் குரூப்பு ஜெயிக்கணும் அப்படித்தானே ஜெபிப்பாங்க அங்கே நின்றுக்கிட்டு. இந்த ஊழியக்காரரும் இந்த குரூப் என்ன ஜெபிப்பாங்க? எங்கள் குரூப்பு ஜெயிக்கணும். இப்ப ஆண்டவர் யார் ஜெபத்தை கேட்பார்? இவரும் ஊழியக்காரர், அவரும் ஊழியக்காரரு. ஆனா இவங்க இப்படி நின்றுக்கிட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் சமாதானத்தை தாரோன்னு சொன்னா வேடிக்கையா இல்லையா? ஆண்டவரே கேட்பாரு, நான் என்ன சமாதானத்தை தரணும்ப்பா? நீ தானே சமாதானத்தை கெடுத்து பிரிவினையை உண்டாக்கிக்கிட்டு இருக்காரு ரெண்டு குரூப்பா, என்கிட்ட வந்து சமாதானத்தை தாரும். அப்போ ஜெபிக்கும் போது எதற்கு ஜெபிக்கிறோம் என்பதே இல்லை, நாம் என்ன நோக்கத்துக்கு ஜெபிக்கிறோம் என்பதே இல்லை. பிரிவினை உண்டாக்குறதே இவங்க தான். அங்க போய் சமாதானத்தை தார ஆண்டவரை எப்படி தர முடியும்? அன்பான நல்ல ஜெபத்தினால் மட்டும் இது சாத்தியமாகி விடாது. முதலாவது ஒரு குரூப் ஆண்டவருடைய வழியில நிற்கிற ஒரு குரூப் எல்லா சபைகளிலும் எழும்பணும். நாங்க தேர்தலுக்கு உடன்பட மாட்டோம். தேர்தல் என்றால் நாங்கள் விலகிக் கொள்வோம், யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம், என் சொந்தக்காரனா இருந்தாலும் சரி. ஏன்னா அது கர்த்தர் வழி கிடையாது. ஒன்று விட்டு கொடுத்து வாங்க, அப்படி இல்லைன்னா சீட்டு போட்டு எடுப்போம். ரெண்டுக்கும் சரியில்லைன்னா நாங்கள் உள்ள வரமாட்டோம், தேர்தலில் ஈடுபட மாட்டோம். இதுதான் கர்த்தர் பக்கம் நிற்கிறது. இதனால எல்லாம் காரியமாயிருமா அப்படின்னா அது நமக்கு தெரியாது. அது கர்த்தர் கையில் இருக்கிறது. நம்ம கர்த்தர் என்ன சொன்னாரோ அந்த வழியில நிற்க வேண்டும். அவர் நினைத்தால் எதையும் மாற்ற முடியும். அப்படி நின்று நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை தவறானவன் வந்தாலும் அதில் நிலை நிற்க முடியாது. அன்பானவர்களே, என்னுடைய உள்ளத்தின் ஆதங்கத்தையும் பாரத்தையும் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை இந்த 30 ஆண்டு காலத்துல நானும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கடந்து சாட்சியாக நின்று தான் வந்திருக்கிறேன். ஒரு முறை ஒரு சேகரத்தில் ஆசிரியர்கள் சார்பாக நானும் இன்னொரு ஆசிரியரும் தான் ஜென்ஸாக இருந்தோம். அதனால அவங்க அன்ன போஸ்டாக எங்களை எடுத்துட்டாங்க. எங்களை எடுத்து நாங்கள் வேண்டானோ இல்லை நீங்கள் இருங்க சார், நீங்கள் தான் ரெண்டு பேரும் ஜென்ஸுன்னு. இப்போ நாங்கள் இங்கே பாஸ்டேட் அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கவுன்சிலர் அளவில் தேர்தல் வருது, அங்கே டீச்சர்ஸுக்குள்ளே போட்டி வருது. அப்போ நான் இதே தான் சொன்னோம், நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், நீங்களும் ஒற்றுமையாக இருந்து யாரையாவது ரெண்டு பேரும் எடுங்கன்னா கேட்கல, நாங்கள் விலகி வந்து விட்டோம். அதனால் எங்களை ரொம்ப அவங்க ஏசுனாங்க, நீங்கள் ஏன் அப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி. அதனால் அடுத்த எலெக்ஷனில் நானும் அந்த சாரும் நாங்கள் வரல அப்படின்ட்டோம். அன்பானவர்களே, இன்னைக்கு அன்ன போஸ்டா கொஞ்சம் பேர் எடுத்துட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுவும் உண்மையானதல்ல. ஏன்னா இங்கே அன்ன போஸ்டா எடுத்த டிசி நாளைக்கு திருமண்டல அளவில் லே செக்ரட்டரிக்கோ அல்லது கவுன்சில் அளவுலையோ ஓட்டு போடாமல் இருப்பாங்களா? இங்கே வந்துட்டாங்க, அங்கே போய் ஒரு கட்சியில் சேர போகிறாங்க, அல்லது அங்கே போய் காசு வாங்கிட்டு ஓட்டு போட போகிறாங்க. அப்போ நீங்கள் இங்கே அன்ன போஸ்டா எடுத்து என்ன பிரயோஜனம்? அப்போ அவங்க கடைசி வரைக்கும் நாங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டோமோ அதுக்கு தான் நாங்கள் சப்போர்ட்டாக நிற்போம், நாங்கள் எலெக்ஷனில் தலையிட மாட்டோம் என்று நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகையினால இந்த சின்ன சின்ன சந்தோஷம் இவைகளெல்லாம் நிலையானதல்ல, நிரந்தரமானதல்ல. எனவே அன்பானவர்களே, மிக அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், இதை நீங்கள் வேதவசனத்தின் வெளிச்சத்தில் பாருங்க. இது உண்மை என்று சொன்னால் இந்த பக்கத்தில் நில்லுங்க. இல்லை நாங்கள் இதெல்லாம் கேட்க மாட்டோம்னா அது உங்களுக்கு விருப்பம். அதனால தான் நான் தலைப்பில் காதுள்ளவர்கள் கேட்க கடவுள்னு போட்டுட்டேன், ஆண்டவர் சொன்ன வார்த்தையை. எனவே கர்த்தருடைய வழி தேர்தல் அல்ல. இது ஒழிக்கப்படும் வரைக்கும் திருச்சபையில சமாதானத்தை நாம் பார்க்க முடியாது. ஒரு காலுக்குள்ள ஒரு முள் இருக்குது, அந்த முள்ளை எடுத்துட்டு மருந்து சிகிச்சை பண்ணாதான் அது சுகமாகும். காலுக்குள்ள முள்ளை வச்சுக்கிட்டு மேற்பூச்சா எவ்வளோ மருந்து போட்டாலும் சரி, எத்தனை இன்ஜெக்ஷன் போட்டாலும் சரி, எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டாலும் தற்காலிகமாக வலி சுகமான மாதிரி தெரியும். கொஞ்ச நாள்ல செப்டிக் ஆகி பெரிய ஆபத்தை உண்டாகும். அதுதான் நிலை. எனவே திருச்சபையின் தேர்தல் முறை ஒழிக்கப்பட வேண்டும். அது ஒழிக்கப்படாவிட்டால் கொஞ்சம் கூட்டமாவது நாங்கள் இதில் ஈடுபட மாட்டோம். இந்த குரூப்பு பெருக பெருக ஆண்டவர் சந்தோஷப்படுவார். என் பக்கம் நிற்கிற மக்கள் என்று அவர் சந்தோஷப்படுவார். தேவன் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். அது இல்லாதபடி திருச்சபைக்காக நீங்கள் எவ்வளவு ஜெபிச்சாலும் சரி, என்ன காரியத்தை கொண்டு வந்தாலும் எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை. எனவே சிந்தியுங்கள், ஜெபியுங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.